வணக்கம் என் அன்பான உறவுகளே, நான் உங்கள் அம்பு நாட்டு காலாடியார் திலீப் சோழத்தேவர், தலைமை ஒருங்கிணைப்பாளர், சிவகுலத்தோர் முன்னேற்ற கழகம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நேரலையில் வந்திருக்கோம். இந்த காணொளி ஊடாக நம்மளுடைய மாவீரர் manalmedusankar சாம்பவர் அவர்களுக்கு முதற்கண் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா அவர் வந்து இந்த மண்ணினுடைய, குறிப்பாக சிவகுலத்தோருடைய பாதுகாவலர்களாக, டெல்டாவின் ராவணனாக, சோழமண்டலத்தின் முடிசூடா மன்னனாக திகழ்ந்த ஒரு மாபெரும் ஆளுமை. அவர் இன்று நம்மோடு இல்லை என்றாலும் ஒவ்வொருடைய நம்முடைய சிவகுலத்து இளைஞர்களுடைய இதய கூட்டுக்குள் ஒரு மாவீரனாக அசைக்க முடியாத ஒரு சிம்மாசனத்தை போட்டு அமர்ந்து கொண்டுள்ளார். அப்படிப்பட்ட மாவீரருக்கு இந்த நேரத்தில் நம்முடைய சிவகுலத்து உறவுகள் ஒவ்வொருவரும் தன்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கட்டாயம் தெரிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப நாளாக நம்ம வந்து எந்த காணொலியும் போடலை. ஏன்னா ஒரு சில காரணங்களால் தான் போட முடியல. நம்மளுக்கு வந்து தனிப்பட்ட கடமைகள், நம்முடைய குடும்பம் சார்ந்தவை, அது இல்லாமல் தொழில் சார்ந்தவை, பொருளாதாரம் சார்ந்த செயல்பாடுகளால் செல்ல வேண்டியதன் காரணமாக ஒரு இடைவெளி தேவைப்பட்டது. அந்த இடைவெளியை முடித்துக்கொண்டு மீண்டும் சமூக உணர்வுடன் நம்முடைய சமுதாயத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமைக்காக இந்த நேரத்தில் மீண்டும் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். இனி வரும் காலங்களில் சிவகுலத்தோர் முன்னேற்ற கழகமாகட்டும், தமிழ்சிறகுகள் இணையதளமாக இருக்கட்டும், இந்த இரண்டும் மிக தீவிரமாக நம்முடைய சமுதாயம் சார்ந்த செயல்பாடுகளில் இறங்கும், தொடர்ந்து நம்முடைய வரலாற்றை மீட்டெடுக்கும் என்று இந்த ஒரு அற்புதமான நாளில் நம்முடைய மாவீரர் manalmedusankar சாம்பவர் அவர்களுக்கு ஒட்டுமொத்த சிவகுலத்தோர் சமுதாயத்தின் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.